வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாருங்க, இன்னைக்கு ஒரு புது மாதிரியான கோவிலுக்கு நம்ம போக போகிறோம்.
வணக்கம் மக்களே. இன்னைக்கு நாம சித்தூர்ல இருக்கிற கெடாம்பள்ளி அப்படின்ற ஊர்ல அங்காளம்மன் கோவிலுக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம உறவுக்காரர்களுடைய பெரியாண்டவர் பூஜைக்காக நாங்கள் இங்கே வந்தோம். இன்னைக்கு முழுசுமே நான் அந்த வீடியோவில் ஃபுல்லாக அதை பற்றி நான் பேச போகிறேன். இங்கே வந்து அங்காளம்மனை வந்து பிரம்மாண்டமாக சிலை வடிவமைச்சு படுத்த வாக்கில் அழகாக பண்ணியிருக்காங்க. சிவலிங்கம், ஆமை இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அது வந்து அது வந்து இங்கே இந்த வரவில்லை இருக்கு மாறு. அது வந்து அப்படி திரும்பி போகுது. அதில் அடிச்சுன்னு வந்து இந்த இடத்துல நின்று போச்சு. நின்று போட்டு
மக்களே, இவர் தான் வந்து எங்கள் அண்ணாவோட சம்மந்தி. இவங்களுடைய பேர பிள்ளைகளுக்கு காது குத்துறதுக்கு தான் பெரியாண்டவர் கோவிலுக்கு எங்களுக்கெல்லாம் அழைச்சிருந்தாங்க. ஃபுல்லாக மொத்தமாக இவர் தான் பார்த்துக்கிட்டு எல்லாம் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ அந்த சுவாமியோட வரலாறை பற்றி சொன்னார். அதாவது அந்த சித்தூரில் வந்து நதி தொடங்குது இல்லைங்களா, அந்த இடத்துலேருந்து தொடங்குற இடத்துலேருந்து ஒரு கலசம் வந்து ஏதோ ஒரு காலத்தில் மிதந்து வந்திருக்குது. அந்த கலசம் நேராக இங்கே வந்து நின்று இருக்குது இந்த இடத்துல. அது எங்கேருந்து வந்தது, எப்படி வந்தது, எதுன்னு தெரியல. அப்போ அந்த கலசத்தை வச்சு அப்போத்துலேருந்து அதை பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. இப்போவும் வந்து இதுக்கு தாய் வீடு வந்து சித்தூருன்னு சொல்லிகிட்ருக்காரு. ஏதாவது ஒரு விசேஷம்னா அங்கேருந்து தான் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு அற்புதமான ஒரு வரலாறு சொல்லிக்கிட்டு இருந்தார். மேலும் குலதெய்வ வழிபாடு பற்றியும் அவர் நல்லா பேசிகிட்டு இருந்தார். எல்லா வழிபாடுக்கும் முன்னாடி நம்ம குலதெய்வத்தை வந்து நம்ம வழிபாடு முறையாக செஞ்சாதான் அவங்க நமக்கு எல்லா விதமான கதவுகளையும் திறப்பாங்க. அப்போ நம்மளுடைய குடும்பம் வாழ்க்கையெல்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நல்லா சொன்னார்.
ஆனால் நிறைய பேருக்கு குலதெய்வம் வந்து யாருன்னு தெரியல. ஆனால் அவங்களாம் வந்துட்டு வீட்லேயே குலதெய்வத்தை நினச்சி வழிபடுறாங்க அப்படின்னு ஒரு கேள்வியாக இருக்குது. சில பேர், நிறைய பேருக்கு வந்து குலதெய்வம் இருக்கிற இடம் தெரிஞ்சு அங்கே போய் பொங்கல் வச்சு அந்த அம்மனுக்கு எல்லா விதமான சிறப்புகளும் செஞ்சுட்டு வருவாங்க. அவங்கள வந்து நம்ம நல்லபடியாக வழிபட்டாதான் நம்ம குடும்பம் வந்து செழிப்பாக இருக்குன்றது வந்து நிச்சயமாக உண்மையான ஒரு விஷயந்தான். இப்போ பாருங்கள், அம்மனுக்கு வந்து கண்ணு திறக்கிறாங்க. நேற்று நைட்டு, அதாவது அம்மனுக்கு நைட்டு 12 மணியிலேருந்து 12 மணிக்கு மேலே வரைக்கும் அம்மன் சிலையை வந்து செஞ்சு அப்படியே இப்போ வச்சு பார்த்துட்ருக்காங்க. மழை கிழ வரக்கூடாதுன்னு கடவுளெல்லாம் வேண்டிக்கிட்டு பண்ணாங்க. அம்மனோட அருளால் எதுவும் இல்லை, நல்லபடியாக இருந்தது. இப்போ இந்த பூஜை தொடங்கணுன்றதுக்காக அம்மனுடைய கண்ணை வந்து திறந்தாங்க இப்போ தான். இப்போ என்னன்னா, சுற்றி விநாயகர் 108 பிள்ளையாரை பிடிச்சு வச்சு அந்த பிள்ளையாருக்கு வந்து அபிஷேகம், ஒரு ஒரு பிள்ளையாருக்கும் அபிஷேகம் பண்ணி பண்ணி பூ வச்சு சந்தனம் பொட்டு எல்லாம் வச்சு பண்ணிகிட்ருக்காங்க. எத்தனை பேர் தெரியுங்களா? அத்தனை பேர் அந்த குட்டி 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 விநாயகர். அந்த வீடியோ வரும் பாருங்கள். இது வந்து பெரியாண்டவர் வந்து இங்கே தான் இந்த மரத்துக்கிட்ட தான் வந்து கும்பிட்டு அங்கேருந்து தான் வரவழைச்சிருக்கிறாங்க. வரவழைச்சிட்டு அம்மன் கிட்ட வருவாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் இந்த குட்டி குட்டி விநாயகர்களை பிடிச்சி வச்சுட்டு 108 விநாயகர், 108 விநாயகருக்கும் அபிஷேகம், அது குங்குமம் மஞ்சள் சந்தனம் எல்லாம் போட்டு அதை பண்ணிகிட்ருக்காங்க. அத்தனை பேர் வேலை செய்துட்ருக்காங்க. இப்போ அம்மனுக்கு வந்து புடவை சாத்திகிட்ருக்காங்க. புடவையை எடுத்து அதை எப்படி வந்து பவித்திரமாக சாத்தி அம்பாளுக்கு வந்து கரெக்டாக பண்ணணுமோ அதை பண்ணிகிட்ருக்காங்க. அந்த சைடில் அந்த வேலை நடக்குது, இந்த சைடில் இந்த வேலை நடக்குது. இப்போ நாங்கள் வந்து நேரடியாக பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ஒரு சிலிர்ப்பாயிடுச்சு. அந்த எப்படி அது ஒரு விரதம் இருந்து அவ்வளோ ஒரு டெடிகேஷனோட ஒரு அந்த வெயில், நாங்கள் இப்போ அந்த இதில் ஷாமியானாக்குள்ளே உட்காந்துட்டு இருந்தோம், எங்களாலேயே முடியல. ஆனால் அவங்க எப்படி தான் வந்து அப்படி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பக்தி தாங்க. மாலை சாத்துனாங்க. மாலை சாத்திட்டு அம்பாளுக்கு இங்கே பாருங்கள், ஆமை கூட வந்து அது எதுக்காக அம்பாள் பக்கத்தில் ஆமை மாதிரி சிலை செஞ்சாங்கன்னு தெரியல. அது கேட்டால் சிலர் தெரியலன்னு சொல்லிட்டாங்க. இப்போ அம்பாளுக்கு வந்துட்டு புடவை சாத்தியாச்சு, மாலை சாத்தியாச்சு, இங்கே ஆமை பக்கத்துலேயும் எல்லாம் நடந்தாச்சு. இப்போ பாருங்கள், எல்லாம் அங்கே பெரியாண்டவர்கிட்ட முடிச்சுட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு இங்கே வந்து பூஜை பண்ணுறாங்க. அம்பாளோட காலடியில் வந்து பூஜை பண்ணுறாங்க. இது ஏன் பண்ணிகிட்ருக்காங்கன்னா, எவ்வளோ நேரம் தெரியுங்களா? சாமி வரணும், யாராவது ஒருத்தர் மேலே வர்ற வரைக்கும் அந்த பூஜை நடந்துக்கிட்டே இருக்கும். வந்துருச்சு சாமி, வந்துருச்சு ஒருத்தர் மேலே. அங்கே ஒருத்தர் இது பாம்பு மாதிரியே பண்ணிகிட்ருக்கார் பாருங்க. அவர் மேலே சாமி வந்துடுச்சு. வந்த உடனே இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா பெரியாண்டவர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு சாமி வந்துடுச்சு. அவர் வந்து ஓடி வராரு. அந்த பக்கம் சாமி வந்து ஆடுறவரை நோக்கி வேகமாக ஓடி வராரு. வந்துட்டு அங்கே ஏதோ நடக்குது, ஏதோ பூஜைலாம் பண்ணுறாங்க. அது அவங்களுடைய சம்பிரதாயம், சாங்கியம், ஐதீகம். அதன்படி அவங்க வந்துட்டு அதை பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ பாருங்கள், இந்த விஷயம் இங்கே நடந்துட்டுருக்கிற அதே நேரத்தில் இப்போ இங்கே இருக்கிற 108 பிள்ளையாருக்கும் கட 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 கடன்னு கற்பூரம் ஏற்றுறாங்க. எவ்வளோ கட்டி கட்டியாக கற்பூரம் தெரியுங்களா? பூவே 150 கிலோவுக்கு வாங்கி பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த இடத்துல அந்த ஒரு பூஜை நடக்கிறதுக்குள்ள கற்பூரம் எல்லார் பிள்ளையார்கிட்டேயும் கற்பூரம், ஒவ்வொரு பிள்ளையாருக்கும் ஒரு ஒரு தேங்கான்னு 108 தேங்காய், 108 தேங்காய், வெத்தலை பாக்கு, பழம், இதெல்லாம் இங்கே பாருங்களேன் எவ்வளோ கட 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 கடன்னு பண்ணிகிட்ருக்காங்க. என்ன ஒரு ஒருங்கிணைப்பான வேலை இது. வந்து அவங்க அடிக்கடி செய்து பழக்கம் போல் எந்த ஒரு தங்கு தடை இல்லாமல் கட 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 கடன்னு பண்ணுறாங்க. அந்த சாமி வந்தவங்க வந்து இப்போ சுற்றி வரணும். அவங்க வர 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 அந்த இடத்துல இருக்கிற எல்லா விநாயகருக்கும் டக்கு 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 டக்குன்னு கற்பூர ஆரத்தி வந்துடணும். எவ்வளோ பெரிய கட்டி கட்டி கற்பூரம் தெரியுங்களா? அப்படியே அந்த இடமே அனலாக இருந்தது. இப்போ பாருங்கள், இப்போ சாமி வருது, சுற்றி வரப்போகிறாரு. அவர் ஆடிக்கிட்டே வராரு. அவர் பின்னாடியே அவர் அந்த அம்மா பாம்பு மாதிரி வராங்க, அப்படியே வராங்க. அது நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கே உடம்பே ஒரு மாதிரி சிலிர்த்து போச்சு. ஏன்னா நான் இப்போ தான் இந்த மாதிரி ஒரு ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க. இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக, இவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு. உண்மையிலேயே வந்து மறக்கவே முடியாத ஒரு விஷயம் இது எங்களுக்கு. இப்போ வந்து முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு எல்லாம் சுவாமி வந்து சுற்றி வந்துடுச்சு. இவர் தான் இங்கே தாங்க பெரியாண்டவர் பூஜை போட்டாங்க. முன்னாடி வந்து எடுக்கலான்னு பார்த்தா ஃபுல்லாக அவங்க பங்காளிங்கெல்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அந்த இடத்துல பிள்ளையாருக்கெல்லாம் தேங்காய்லாம் உடைச்சாங்க இல்லைங்களா? இப்போது அதை எல்லாரும் வாங்கிட்டு போகிறாங்க. அது என்னென்னா அந்த தேங்காய், அந்த பொங்கல் பிரசாதம், பஞ்சாமிர்தம்லாம் வச்சாங்க இல்லைங்களா, நூல் அதெல்லாம் எடுத்துக்கிட்டு போனோமா. அந்த பஞ்சாமிர்தம் பிரசாதம்லாம் வந்து வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடணும். சாப்பிட்டா அவங்க நினச்சதெல்லாம் நிறைவேறும் அப்படின்ற ஒரு ஐதீகம். அதை வந்து எவ்வளோ அற்புதமாக, எவ்வளோ பணிவோட பக்தியோடு வாங்கிக்கிறாங்க பாருங்கள். வாங்கிக்கிட்டு அதை எடுத்துகிட்டு போய் அதை வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்டாங்க. நாங்கள் பார்த்தோம். அவ்வளோ இதுவாக பொறுப்பாக சாப்பிட்டுட்டு அவங்களுக்குள்ளே எவ்வளோ வேண்டுதல்கள் அப்படின்னு எவ்வளோ இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்தவங்க எல்லாருமே அம்மன்கிட்ட நின்று, பெரியாண்டவர்கிட்ட நின்று மனசு உருகி வேண்டிக்கிட்டா நிச்சயமாக நடக்கும் அப்படின்றது வந்து ஒரு உண்மையாக அங்கே வந்து கருதப்படுது. அது மாதிரி தான் நாங்களும் மனசார கடவுளை வணங்கிட்டு வந்தோம். இப்போது நாங்கள் வந்து இந்த பெரியாண்டவர் கோவிலேருந்து அங்கே உடுக்கு சிலம்பெல்லாம் வச்சு அடித்து எடுத்துகிட்டு வந்தாங்க இல்லையா பெரியாண்டவர் கோவில், அந்த கோவிலுக்கு நாங்கள் போகிறோம். அதுக்கான வழி தான் இது.
மக்களே, நல்லபடியாக முடிச்சிட்டோம். பெரியாண்டவர் பூஜையை முடிச்சிட்டு இப்போ நாங்கள் கோவிலுக்கு போயிட்டுருக்குறோம். இதுதான் கோவிலேருந்து பெரியாண்டவர் பூஜை நடந்த இடத்துலேருந்து கோவிலுக்கு போகிற வழி. அந்த வழியாக தான் உங்களை நான் கூட்டிகிட்டு போகிறேன். வாங்க.
இந்த கோவிலை தாங்க சின்னதாக தான் இருக்கும், ஆனால் அவ்வளோ சக்தி வாய்ந்த கோவில். இங்கேருந்து தான் எல்லா சாங்கியமும் சடங்கெல்லாம் செஞ்சு அங்கே அங்காளம்மா கிட்ட போயிட்டு இவ்வளோ தூரம் வந்து விசேஷமாக பண்ணினாங்க. இப்போ பின்னாடியே வந்து அங்கேருந்து அந்த கலசம்லாம் எடுத்துக்கிட்டு வராங்க எல்லாரும். இப்போ நம்ம கோவிலுடைய மொத்த விஷயத்தையும் பார்த்துட்டோம். இது எனக்கு ரொம்ப ஒரு பக்தி பரவசமாகவும் ஒரு புது அனுபவமாகவும் இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திட்டிங்கன்னா இது போன்ற வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.